Welcome to our channel Motivate Our Soul. Please subscribe my channel.
எந்த விஷயத்தை பற்றியும் அலட்சியமாக இருப்பது வாழ்க்கையில் ஒரு அடி கூட முன்னால் நம்முடைய இளைஞர்களை நகர விடவே விடாது. நீ அலட்சியமா இருந்து உன் ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில பெரிய ஹீரோவாகலாம், ஆனால் வாழ்க்கை உன்னை கீழே போட்டு போட்டு துவைத்து அவமானப்படுத்தும். அதற்கு முதல் தேவை, ஒருத்தரை பார்த்தா ஒரு ரெண்டு விஷயத்தை பற்றி பேசுவதற்கான ஏதோ கொஞ்சம் சரக்கு உள்ள, அது யார் கொடுக்க முடியும்? புத்தகங்களை தவிர வேறு யாரும் அதை கொடுக்க முடியாது. அல்ல சரி, என்னதான் படிக்கிறதுனா இவ்வளோலாம் சொல்றீங்க, ஓகே, என்ன படிக்கிறது? என்ன வேணா படி, என்ன வேணா படி. நீ எடுத்த உடனே முதல் நாளிலிருந்து ஜெயமோகனை படிச்சு, நான் சொல்லலை, எல்லாராலையும் முடியாது. சில நூல்களுக்குள் உள்ளே நுழைவதற்கே ஒரு தடை. சில நூல்களுக்கு வாசல்ல நின்றுட்டு அந்த எழுத்தாளர் கேட்பார், நீ யாரு, நீ யாரு, நீ யாரு, போ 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 போ, அப்புறம் அப்புறம். எல்லா நூல்களுக்கும் உள்ளே நுழைந்து விட முடியாது. நானும் விஷ்ணுபுரத்தை ரொம்ப நாளாக படிக்கிறேன், பத்து பேஜுக்கு மேலே என்னால் முடியல. நான் ஜெயமோகனுடைய தீவிரமான வாசகி. ஆனால் சில நூல்களுக்குள் போக நமக்கு அனுமதி கிடைக்காது, அதுக்கு ஒரு முகூர்த்தம் வேணும். எல்லா எழுத்தாளர்களையும் முதல் நாளிலிருந்தே நீ எஸ் ராமகிருஷ்ணனிலிருந்து ஆரம்பி ஜெயமோகனில் போய் இது பண்ண வேண்டாம். என்ன பிடிச்சிருக்கோ படி, என்ன பிடிச்சிருக்கோ படி. பெரம்பலூர்னு ஒரு சின்ன ஊர். அந்த ஊரிலே மாவட்ட ஆட்சியாளராக இருந்த தாரே சகமடிங்க வந்து பேச போறார் இல்லைங்களா? அந்த ஊர்ல நாங்க போய் பேசுறோங்க. எங்களுக்குன்னு ஒரு செருக்கு இருக்குல்ல, இந்த மேடை கொடுத்த செருக்கு இருக்க, சீக்கிரத்துல போகாது. எங்களை பார்த்த உடனே ஒரு நாலு பேர், மேடம் செல்ஃபி எடுத்துக்கலாமா மேடம், அந்த அந்த ஒரு இது கெத் கெத்து இருக்கும்ல. அந்த ஊர்ல நாங்கள் மேடைக்கு போனால் யாருமே கைத்தட்டல. நாங்களும் என்னடா எங்களுக்கு தெரியலையா சார். நான் பேசும்போது பெரும்பாலும் இந்த சிறு நகரங்களில் பேசும்போது இந்த விஜய் அல்லது அஜித் பேரை சொன்னால் பயங்கரமாக எல்லாம் கைத்தட்டுவாங்க. இது கைத்தட்டல் வாங்குவதற்கான ஒரு உத்தி. முதல்ல ஒன்று ரெண்டு கைத்தட்டலை வாங்கினா தானே நமக்கு வண்டி கிளம்பும், இல்லாட்ட வண்டி அங்கேயே நின்றுருமே. அதனால விஜய் ஏதோ அன்னைக்கு அப்பதான் அன்னைக்கு விஜயோட படம் ரிலீஸ் ஆயிருந்தது. அந்த படத்துக்கு போகாமல் இங்கே வந்திருக்கிற இளைஞர்களுக்கு என்னுடைய நன்றி. அதுக்கு கூட கைத்தட்டல. எனக்கு என்னடா ஏதோ இந்த ஊர்ல சரியில்லையே, இந்த மாதிரி அனுபவம்லாம் எங்களுக்கு உண்டு. ஒரு கிராமத்துக்கு போய் பட்டிமன்றம் நடத்துகிறோம், விடிய விடிய யாருமே சிரிக்கலை, அப்படியே உட்காந்துருந்தாங்க. ஒரு அவர் ராஜா அவங்க இவங்கெல்லாம் ஏகத்துக்கு ஜோக் சொல்ல ஒருத்தருமே அசையலை. கடைசியில ஒரே ஒரு சின்ன பையன் ஒரு ஜோக்கு சிரிச்சான். அப்பா சிரிச்சான்டா ஒருத்தனை பின்னாடிலேருந்து ஒரு பெருசா அவன் தலையில தட்டி, பெரியவங்களா பேசுறாங்க நீ சிரிக்கிற. அப்புறம் தான் தெரிஞ்சு அந்த ஊர்ல கட்டுப்பாடாம், பெரியவங்க பேசும்போது சிரிக்க கூடாதுன்னு. கெடுத்தீங்களடா பட்டிமன்றத்தை.
பெரம்பலூர்லயும் அந்த மாதிரி ஏதாவது கட்டுப்பாடு இருக்கா? யாருமே எதுக்கும் கைத்தட்ட மாட்டாங்க. நம்மளை பார்த்தாலும் கைத்தட்ட மாட்டாங்க, விஜய் பேரை சொன்னாலும் கைத்தட்ட மாட்டாங்க. என்றால் தாரேஸ் அகமது உள்ளே நுழைகிறார். அந்த பெரம்பலூரில் வந்திருந்த அந்த ரெண்டாயிரம் பேரும் எழுந்து நின்று ஒரு கலெக்டருக்காக கைத்தட்டிய காட்சியை நான் பார்த்தேன். இது ஒன்று தனிநபர் வழிபாட்டுக்காகலாம் நான் சொல்ல, அவர் எனக்கு எதுவும் கொடுத்துடவும் முடியாது. ஆனால் எதை ஏற்படுத்தி இருக்கிறார் என்றால், பெரம்பலூர் மாதிரியான பின்தங்கிய வறட்சி மிகுந்த பகுதிகளில் படிக்கிற வழக்கத்தை மாணவர்களுக்கு ஏற்படுத்துவதில் அந்த ஆட்சியாளர் அவ்வளவு பெரும்பணியை ஆற்றியிருக்கிறார். படிக்கிற வழக்கத்தை அந்த அந்த பந்தலிலே என் மனம் நிறைந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தது. ஒரு சின்ன பிள்ளை, அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற குழந்தையா தான் இருக்கும். அவ சில பேர் வந்து அப்புறம் கடைசியில் நான் பேசி முடிச்ச அப்புறம் ஒரு வழியா என்னை ஒத்துக்கிட்டு நாலஞ்சு பேர் ஆட்டோகிராஃப் வாங்கினாங்க. அதுல வந்த ஒரு பையன் இதுல கையெழுத்து போட்டு கொடுங்கன்னு ஒரு புத்தகத்தை கொடுத்தான். சகாயம் சந்தித்த சவால்கள். அந்த புத்தகத்தில் என்னை கையெழுத்து போட சொன்னான். ஐந்தாம் வகுப்பு படிக்கிற ஒரு பையன். ஒரு கனவு உருவாகி இருக்கிறது. புத்தகம் எதை செய்கிறது? ஒரு கனவை உருவாக்குகிறது. நீங்கள் எதை படிக்க வேண்டும்? எதை வேண்டுமானாலும் படிக்கலாம். சுற்றி பாருங்கள், எது உங்களுக்கு பிடிக்கிறது? காமிக்ஸா, காதல் கதையா, கவிதையா, வாழ்க்கை வரலாறுகளா? தடையே இல்லை, எதற்குள் வேண்டுமானாலும் போகலாம். மிகப்பெரிய எழுத்தாளர்களினுடைய எல்லைகளுக்குள் நாங்கள் புகுந்த காலங்களுக்கு முன் நாங்கள் ஆரம்பித்தது ஒரு லக்ஷ்மி, ஒரு சிவசங்கரி, ஒரு இந்துமதி, சுஜாதா, இப்படித்தான் ஆரம்பித்தோம். எந்த எழுத்தும் ஒன்றுக்கொன்று குறைந்ததல்ல. உள்ளே போக வேண்டும் என்ற உந்துதலை எந்த புத்தகம் ஏற்படுத்துகிறதோ அந்த புத்தகம் தான் வாயிலை திறக்கிற கடவுள் உங்களுக்கு. எங்களுடைய இளமையில் நாங்கள் முதலில் பேய் போல படித்தது சுஜாதாவினுடைய கதைகளைத்தான். இரவெல்லாம் படிப்போம், எங்கெங்கே கிடைக்கிறதோ அங்கே படிப்போம். குமுதம் பத்திரிகையில் தொடர்கதை வந்திருக்கிறது என்று சொன்னால் வார பத்திரிகையை வழங்குகிற பையன் சைக்கிள் வரமாட்டானா என்று வாசலில் காத்திருந்து எடுத்து படிப்போம். வெறி பிடித்த சுஜாதாவினுடைய ரசிகர்கள். பயணம் அப்படித்தான் ஆரம்பிக்கும், அல்ல பிழை இல்லை. அதிலிருந்து வளர்ந்த பயணம் ஜெயகாந்தனிலே போய் நின்றது. ஜெயகாந்தனை படித்த போது வந்த பிரமிப்பு இருக்கிறதே, சொல்ல முடியாது. ஜெயகாந்தனுடைய வீட்டிலே இருக்கிற மாடியில் அவர் உட்கார்ந்துக்கிட்டு எல்லாரையும் பார்த்து பேசுவார். மடம்னு அந்த இடத்துக்கு பேர். அதுக்கு ஏன் மடம்னு பேருன்றதுக்கு பலவிதமான ஊகங்கள் உண்டு. ஆனால் அது மடம். அந்த இடத்துல யார் வேண்டுமானாலும் போகலாம், யாருக்கும் அறிமுகம் கிடையாது. ஐயா தான் இது பண்றாரு, ஐயா தான் எதுவும் கிடையாது, யார் வேண்டுமானாலும் போகலாம். ஜெயகாந்தன் ரொம்ப நேரம் பேச மாட்டார், சிகரெட் பிடிச்சிக்கிட்டே இருப்பார். கொஞ்ச நேரத்துக்கு பிறகு பேச ஆரம்பிப்பார். அந்த பேச்சிலிருந்து கொட்டுகிற வெள்ளம் இருக்கிறதே, அதிலே எல்லாவற்றையும் பொறுக்கிக் கொள்ள முடிந்தால் நாங்கள் எல்லாம் அன்றைக்கே மேதைகளாகி இருப்போம். எங்கள் சிறிய கைகளுக்கு என்னென்ன கிடைத்ததோ அதைத்தான் அன்றைக்கு நாங்கள் எடுத்துக்கொண்டோம். அவருடைய சினிமாவுக்கு போன சித்தாள் தமிழ் இலக்கிய உலகத்தை கலக்கிய காலங்கள் அது. அஞ்சாமல் நிற்கக்கூடிய ஒரு எழுத்தாளன் எப்படி இருக்க முடியும் என்பதை அவரை பார்த்தால் தான் தெரியும். அன்றைக்கு எங்களை பார்த்து ஜெயகாந்தன் சொன்னார். அன்றைக்கு பிரபலமான ஒரு ஒரு சினிமா பாடல் இருந்தது. அந்த சினிமா பாடல் காற்றிலே வந்தது. ஜெயகாந்தன் சொன்னார், கவிதைக்கு பொய் அழகுன்றதெல்லாத்தையும் பாரதி ஒத்துக்க மாட்டான். உள்ளத்தில் உண்மை உண்டானால் வாக்கினிலே ஒளி உண்டாகும். இதுதான் பாரதி நமக்கு கொடுத்த கவி மரபு என்று ஜெயகாந்தன் சொன்ன போது செலுத்து போனோம் நாங்கள். இது ஆரம்பம் அப்படித்தான் இருக்கும். எது பிடிக்கிறதோ அதிலிருந்து ஆரம்பியுங்கள். அது அடுத்த வாசலை திறக்கும். அந்த வாசலுக்கு போனால் அடுத்த வாசல் திறக்கும். இப்படி திறந்து கொண்டே போகிற வாசல்கள் ஒரு நாள் உங்களை வானத்திலே பறக்க வைக்கும். அன்பு நண்பர்களே, எனக்கு இருக்கிற ஆதங்கம் ஒன்றுதான். புத்தகங்களை படித்து படித்து பித்தேறி திரிந்து பரவச மயக்கத்திலே இருந்த அந்த காலங்களை நம்முடைய பிள்ளைகளுக்கு திரும்ப கொடுத்து விட முடியாதா என்ற ஒரே ஒரு ஏக்கம்தான் எனக்கு. இறந்து போன பிறகும் அன்னையினுடைய வாசனை மறந்து போகாதது மாதிரி இளமையிலே படித்த புத்தகங்களினுடைய சுவாசம் இன்றைக்கும் நெஞ்சில் கனல் மணக்கும் பூக்களாக எங்களுக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. அறிவு உலகத்தினுடைய அடுத்த தளத்துக்கு போக விரும்புகிற அத்தனை பேருக்கும் அவர்களுடைய முகத்தை பார்த்து பசி என்று தெரிந்து கொண்டு சோறிடுகிற அன்னை போன்றது புத்தகம். அப்படிப்பட்ட புத்தகங்களை வாசிக்கின்ற வழக்கத்தை ஏற்படுத்துகின்ற எந்த இடமும், அது ஒரு நூலகமாக இருக்கலாம், அது ஒரு பள்ளியினுடைய சின்ன லைப்ரரியாக இருக்கலாம், அல்லது அது இது போன்ற பிரம்மாண்டமான புத்தக திருவிழாவாக இருக்கலாம். என்னை பொறுத்தவரையில் இந்த இடங்கள் தான் கோவில்கள். நாம் வணங்க வேண்டிய இடங்கள் இதுதான். இங்கேதான் எங்களுடைய அறிவு கடவுள் வீற்றிருக்கின்றாள். ஒரே ஒரு நிகழ்ச்சியை சொல்லி நான் முடிக்கின்றேன். நான் படித்து படித்து இன்புற்ற ஒரு வடமொழி பாடல் அது. போஜராஜனுடைய அவையிலே ஒன்பது கவிஞர்கள் இருந்தார்களாம். தண்டி இருந்தாராம், பாரதி இருந்தாராம், அப்கோர்ஸ் காளிதாசன் இருந்தான். இந்த ஒன்பது கவிஞர்களையும் கூட்டிக் கொண்டு போய் போஜராஜன் கலைமகளை நேரிலே வரவழைத்தார். கலைமகளை நேரிலே வரச் செய்து இவ்வளவு கவிஞர்களில் யார் கவி என்று போஜராஜன் கேட்டானாம். கலைமகள் சொன்னாலாம், தண்டிதான் கவி, தண்டிதான் கவி, தண்டிதான் கவின்னு மூணு முறை சொன்னாலாம். அந்த தண்டின்னு ஒரு கவிஞர், ஒன்பது பேர்ல தண்டிதான் கவி. காளிதாசனுக்கு கோபம் தாங்கல. அவன் வடமொழியில ஒரு கெட்ட வார்த்தையை சொல்லி சரஸ்வதியை திட்டுறான். அவ்வளவு உரிமை அவனுக்கு. அவர்தான் கவிஞன்னா நான் யாருடி என்று கேட்கிறான். நீ அவரை சொல்லிட்ட, நீ என்ன சொல்லல, நீ நான் கவிஞர் இல்லையா உனக்கு என்று காளிதாசன் கோபம் பொங்க கேட்க கலைமகள் சிரித்து கொண்டே சொன்னாளாம், நான் தான் நீ, நீதான் நான் என்று கலைமகள் சொன்னாளாம்.
கவியுள்ளங்களுக்கு, படைப்பாளிகளுக்கு நம்முடைய தர்மத்திலே, நம்முடைய பாரம்பரியத்திலே, நம்முடைய வேர்களிலே கொடுக்கப்படுகிற மரியாதை அப்படிப்பட்ட மரியாதை. அந்த உயர்ந்த ஆசனங்களில் படைப்பாளிகள் அமர்ந்து கொண்டு நமக்கு கொடுக்கிற புத்தகங்கள் என்கின்ற செல்வங்கள் இருக்கிறதே, அதை எடுத்துக்கொள்ளுவது அதற்கு ஒரு முகூர்த்தம் வேண்டும், ஒரு ஆசீர்வாதம் வேண்டும். அந்த ஆசீர்வாதம் உங்கள் அத்தனை பேருக்கும் இருப்பதால் தான் இந்த திருவிழாவுக்கு வந்திருக்கிறீர்கள். தொடர்ந்து இந்த ஆசீர்வாதத்தை கலைமகள் உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற விண்ணப்பத்தை பிரார்த்தனையாக வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.